குறித்த தீர்வை வரி கொள்கையினால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்படக்கூடிய தாக்கம் மற்றும் அதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த குழு கலந்துரையாடவுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு குறித்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்தது. குறித்த குழுவின் பரிந்துரைகள் பெரும்பாலும் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்படலாம் என அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகள் இதில் அடங்குகின்றனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, அஷ்ரப் ஒமர், ஷெரால்ட் அமலின், சைப் ஜபர்ஜி ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் வாக்குறுதிக்கமைய உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரி விதிக்கும் நிறைவேற்று உத்தரவில் கையொப்பமிட்டார். இந்த நிறைவேற்று அதிகார உத்தரவுக்கு அமைய ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் உலகின் அனைத்து நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து வீத தீர்வை வரி விதிக்கப்படும். அத்துடன் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இருபது வீதம் முதல் ஐம்பது வீத தீர்வை வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். புதிய நிறைவேற்று உத்தரவிற்கமைய அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் தொற்று பரவலினால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் பங்கு சந்தையில் பதிவாகிய பாரிய வீழ்ச்சி இதுவாகும். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் குறைந்தபட்சம் பத்து வீதம் தீர்வை வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானம் எடுத்திருந்தார். நூறு நாடுகளுக்கு அடிப்படை தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்துடன் மேலும் அறுபது நாடுகளுக்கு பத்து வீதத்துக்கும் அதிக தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய பொருளாதாரம் மந்தகதியில் முன்னகர்ந்து வரும் இந்த வேளையில் அமெரிக்க வரி விதிப்பானது உலகளாவிய பொருளாதாரத்துக்கு முன்னெச்சரிக்கையினை தோற்றுவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனூடாக உலக பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் எச்சரிக்கை நிலைமைகளை தவிர்த்துக் கொள்ளுதல் மிக முக்கியம் எனவும் கிறிஸ்டலினா ஜார்ஜியேவா கூறியுள்ளார். இதற்கமைய வர்த்தக தளம்பலை குறைத்துக் கொள்ளும் வகையில் ஆக்கப்பூர்வமாக செயற்படுமாறு அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளிடம் சர்வதேச நாணய நிதியம் கேட்டுக் கொண்டுள்ளது.